பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் சக்தி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அலறாங்க சந்திரசேகர்கிட்ட. அப்போ நீ அவளுக்கு கொஞ்சம் டைம் கொடு, நீனே அவளை நம்பலை அப்படின்னு சொல்லிட்டு தான் அவள் இருக்கிறா. நீ மட்டும் அந்த டைமில் நான் உன்னை நம்புறேன்னு சொல்லியிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. இல்லைப்பா எனக்கு அந்த நேரத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியலை, அதனால தான்ப்பா அப்படி குழம்பி சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிடா அவளுக்காக வெயிட் பண்ணுவோம், அவள் மனசு மாறுவா அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பொன்னியை தேடி சிவானி வராங்க. அத்தை எனக்கு ஜடை பண்ணி விடுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பின்னலான்னு போகும்போது பவானி வந்துடுறாங்க. என் பொண்ணை பார்த்துக்க எனக்கு தெரியும், நீ எதுக்குடி இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போகிறாங்க. அப்போ பொன்னி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் பிரீத்தி வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு கால் பண்ணி பொன்னியை பற்றின உண்மை எல்லாமே சொல்லிட்டேன்ப்பா, அந்த வீட்டில் இருக்க எல்லாரும் அவளை செம்ம திட்டு திட்டினாங்க, வீட்டை விட்டு வெளியே போக சொன்னாங்க, அவளும் போகலான்னு தான் கிளம்புனா, என்ன நினச்சானே தெரியல, ரிட்டன் வந்து இந்த வீட்டில் தான் நான் இருப்பேன், என் மேலே எந்த தப்பும் இல்லை, அதை நிரூபிச்சுட்டு நான் போய்க்கிறேன்னு சொல்கிறாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி எதுக்கு இருந்தாலும் நீ கொஞ்சம் சேஃபாகவே இருந்துக்கோ அவகிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வச்சிடுறாங்க. சிவானி இழுத்துட்டு வராங்க பவானி. அப்போ என்னாச்சுன்னு சொல்லி வீட்டில் இருக்க எல்லாருமே கேட்கும்போது அவன் அந்த பொண்ணுக்கிட்ட போகிறா, அதனால தான் அவளை அடிச்சு இழுத்துட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பொன்னியத்தை எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டாங்க, எனக்கு அவங்க தான் ஜடை பண்ணி விடணும், சாப்பாடு ஊட்டி விடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே சுந்தரம் வந்து அடிக்க ஓங்குறாங்க. சின்ன குழந்தைய போய் அடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் வந்து ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ பவானி வந்து ரொம்ப டென்ஷனாக சொல்கிறாங்க, என் குழந்தை எனக்கு பார்த்துக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.